ஒரு ரோஸ் செடி வந்து வாங்கி வச்சா போதும், எனக்கு அவ்வளோ அருமையாக வாசனையும் வரணும். அதுவும் இல்லாமல் ஃப்ளவர்ஸ் பார்க்க பூக்கிறப்போ அவ்வளோ அட்ராக்டிவாகவும் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த டபுள் டிலைட் ரோஸை வந்து வாங்கி வைக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் வேறு எந்த ரோஸுமே அடிச்சுக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த டபுள் டிலைட் ரோஸில் வந்து ஃப்ராக்ரன்ஸ் இருக்குங்க. பன்னீர் ரோஸில் வரக்கூடிய வாசனையை விட அதிகமாக இந்த ரோஸில் வந்து வருங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு இந்த டபுள் டிலைட் ரோஸ் இனிஷியலாக பூக்கிறப்போ இந்த மாதிரி தான் மொட்டை இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உள்ள அப்படியே கோல்டன் சாண்டல் கலர் மாதிரி வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க ஃப்ளவரும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த டபுள் டிலைட் ரோஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காம சீக்கிரம் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரேரான ரோஸ் பிளான்ஸ் எல்லாம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்ஸுக்கும் வந்து நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க மக்களே.